சென்னை மாநகர ஆணையாளராக இருக்கக்கூடிய திரு அருண் ஐபிஎஸ் மற்றும் சிபிசிஐடியில் டிஐஜியாக இருக்கக்கூடிய திரு வருண்குமார் ஐபிஎஸ் ஆகிய இருவரும் ஒரு கூலிப்படையை நியமித்து என்னை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர் என்று எனக்கு தகவல் கிடைத்தது. எனக்கு தொடர்ந்து உயிருக்கு ஆபத்து இருந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன். இருந்தாலும் அதிகாரிகள் கொலை செய்யும் அளவுக்கு துணிய மாட்டார்கள் என்று நான் நினைத்திருந்தேன். கடந்த ஆண்டு மே மாதம் 2024இல் நான் கைது செய்யப்பட்டு கோவை சிறையில் அடைக்கப்பட்ட போது சிறை உள்ளேயே என் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டு என்னுடைய வலது கையில் 3 இடங்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டது என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இது ஒரு ஜுடிஷியல் கஸ்டடியில் போகும்போது சிறைக்குள்ளே இந்த மாதிரி தாக்குதல் நடக்குதுன்னா இந்த அதிகாரிகள் எந்த எல்லைக்கு செல்வார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அதற்கு பிறகு திருச்சியில் திரு வருண்குமார் அவர்கள் எஸ்பியாக இருக்கும்போது நான் கஸ்டடி எடுக்கப்பட்ட போது அங்கே எனக்கு உணவில் விஷம் வைப்பதற்கான முயற்சிகள் நடந்தது. ஆளுநர் அளவில் தலையிட்டதனால் அது நடைபெறவில்லை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.